அன்பிற்கினிய ஆசிரியர் தொலைமைகளை, U G T R B நியமனத்தேர்வு அலகு ஐந்துல திருமழிசை ஆழ்வார் அவர்கள் குறித்த செய்தியின் இரண்டாவது பகுதியை இணைய பக்கங்களின் வாயிலாக நாம் பார்க்கலாம். திருமழிசை ஆழ்வார் வைணவ நெறியை பின்பற்றி பக்தியில் சிறந்து விளங்கிய பன்னிரு ஆழ்வார்களுள் ஒருவர். தை மாதம் மக நட்சத்திரத்தில் திருமாலின் ஆயுதங்களுள் ஒன்றான சக்கரத்தின் அம்சமாக திருமழிசை என்ற ஊரில் பிறந்தவர். சக்கரத்தாழ்வார்னு இவருக்கு ஒரு பேருண்டு. பிறப்பெயர்கள் அப்படின்னு பார்க்கிறப்ப பக்தி சாரர், உரையில் இடாதவர், வாளினை உரையில் இடாத வீரன் என்னும் பொருள்பட இங்கு ஆழ்வாரின் நா வாள் எனப்படுகிறது. அவரோட நாக்கை தான் வந்து வாள்னு சொல்றாங்க. இறைவனை வந்து தொடர்ச்சியாக பாடிக்கொண்டே இருக்கக்கூடிய நாவினை உடையவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குடமூக்கிற் பகவர் என்று யாப்பருங்கல விருத்திக்காரர் குறிப்பது இவரையே என்றும் சொல்லப்படுகிறது. திருமழிசையார், திருமழிசை பிரான் இவரது பிறப்பின் அற்புதம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த செய்தி வந்து எந்த இலக்கிய வரலாறுகளும் இல்லை, இணைய பக்கங்கள்ல மட்டும்தான் இந்த செய்திகள் இருக்கு. அதனாலதான் இந்த காணொலியை நான் தனியா கொடுத்திருக்கேன். பார்கவர் என்ற முனிவர் திருமழிசையில் யாகம் புரிகையில் அவர் மனைவியார் கருவுற்று பனிரெண்டு திங்கள் கழித்து கை கால் முதலிய உறுப்புகள் இல்லாத ஒரு பிண்டத்தை பெற்றெடுத்தார். பொதுவா மனிதரோட கர்ப்ப காலம் அப்படின்னு பத்து மாதங்கள் தான். ஆனா பார்கவ முனிவரோட மனைவி வந்து கருவுற்று பனிரெண்டு மாதங்கள் கழித்து தான் குழந்தையை பெறாங்க. அதுவும் அந்த குழந்தை கை கால்கள் எந்த உறுப்பும் இல்லாமல் ஒரு சதை பிண்டமா பிறக்குது. அழல முண்டல ஒண்ணுமே பண்ணல. தம்பதியர் மனம் தளர்ந்து, பார்கவரும் அவர் மனைவிக்கும் மனம் ரொம்ப தளர்ந்து போச்சு. இந்த குழந்தை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெரியல, வளர்க்கவும் முடியாது. அதனை பிரம்பு தூற்றின் கீழ் விட்டு சென்று விட்டார்கள். ஆண்டவன் அருளால் அப்பிண்டம் எல்லா உறுப்புகளும் அமைய பெற்ற ஒரு அழகிய ஆண் குழந்தையாகி அழத் தொடங்கியது. வயிற்றுக்குள்ள இருக்க வரைக்கும் பிறக்காத தோன்றாத அந்த உறுப்புகள் இப்ப தோன்றிருச்சு. அழகான ஆண் குழந்தையாகி அந்த குழந்தை அழவும் தொடங்கிருச்சு. அக்கணம் அவ்வழியே வந்த மகப்பேறில்லாத தம்பதிகளான பிரம்பு தொழில் புரியும் திருவாளன் பங்கைய செல்வி என்பவர்கள் குழந்தையை கண்டெடுத்து வளர்க்க தீர்மானித்தனர். அவங்களுக்கு நீண்ட நாள் குழந்தை இல்லாதனால இந்த குழந்தை இறைவனின் கொடையாக எண்ணி அவங்க வளர்க்கறதுக்கு முடிவு பண்றாங்க. என்ன விந்தை, அக்குழந்தையை அவளே பெற்றாள் என்னும்படி அவள் மார்பில் பால் சுரந்தது. அந்த பங்கைய செல்வி தாயார் தூக்குன உடனே அவளது மார்பிலிருந்து பால் சுரக்குது. அவளுக்கு ஆச்சரியம் தாங்கல, இது என்ன அற்புதமா இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்கு பால் புகட்ட என்றப்போ அந்த குழந்தை அந்த பாலை குடிக்க மறுத்து ஒரே அழுக. சரி கொஞ்ச நாள்ல குடிச்சிருவோம், இன்னைக்கு குடிக்கல நாளை குடிக்கணும்னு பார்த்துட்டே இருக்காங்க. பல நாள் போயிருச்சு, அந்த குழந்தை பால் குடிக்கவே இல்லை. ஆனா பாலும் குடிக்காம அந்த குழந்தை வந்து கொஞ்சம் கூட சோர்ந்து போகாமல் அதே மாதிரி ஆரோக்கியத்துல அதே மாதிரி பொலிவோட இருக்கு. இந்த அதிசயத்தை கேள்விப்பட்டு ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் இந்த குழந்தைய வந்து பாக்க பார்த்துட்டு பார்த்துட்டு போறாங்க. அப்படி அந்த குழந்தைய பார்க்கறதுக்காக ஒரு வயதான தம்பதியர் வர்றாங்க. அதுல இருக்கக்கூடிய அந்த தாயார், அந்த வயதான தம்பதி தம்பதியில அந்த தாய் பெண் வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த குழந்தைய பார்த்த உடனே அவங்களுக்கு அன்பு அதிகமாகி அவங்க வந்து அந்த குழந்தைக்கு பாலை கொடுக்குறாங்க.
அவங்களோட பாலை வந்து அந்த குழந்தை குடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சிறிது காலம் இவ்வாறு செய்ததில் தமக்கு பால் கொண்டு வந்து தரும் இத்தம்பதிக்கு ஏதேனும் கைமாறு செய்யும் பொருட்டு ஒரு நாள் தனக்கு கொடுத்த பாலின் மீதத்தை அவர்கள் சரிபாதி உண்ணுமாறு செய்தார். இவங்க கொடுத்த பாலை வந்து அந்த குழந்தை வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? இந்த குழந்தை தம்பதியருக்கு தினசரி இதே வேலையா போச்சு, வந்து பால் கொடுத்துட்டு போறது. திருமழிசை ஆழ்வார் என்ன பண்றாருன்னா, தனக்கு கொடுத்த பாலை மீதம் இருக்கக்கூடிய பாலை அவர்களே குடிக்கிற மாதிரி அவர் பண்றார். இதன் மூலம் அந்த வயதான தம்பதியர்கள் வந்து இளமை கோலத்துக்கு திரும்பிடுறாங்க. இந்த இளமை மீண்ட அத்தம்பதியருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை தான் பின்னாளில் கணிக்கண்ணன் என்னும் பெயரில் திருமழிசை ஆழ்வார் ஆழ்வாருக்கு அணுக்க சீடரானார். திருமழிசை ஆழ்வாரையும் கணிக்கண்ணன் நம்ம பிரிச்சு பார்க்கவே முடியாது. இவர் குரு அவர் சீடன் அப்படிங்கிற உறவை தாண்டி ஒரு சகோதர உறவு அங்க இருந்ததுக்கு காரணம் இதுதான் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு செவிவழி செய்தியையும் நமக்கு திருமழிசை ஆழ்வார் வரலாறுல கொடுக்குறாங்க. காலம் அப்படின்னு பாக்குறப்போ திருமழிசை ஆழ்வாரின் காலம் அப்படிங்கிறப்போ முனைவர் மா ராசமாணிக்கனார், சாமி சிதம்பரனார், பூர்ணலிங்கம் பிள்ளை இவங்க எல்லாருமே வந்து கலைக்களஞ்சியம் நூல் இது எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா ஏழாம் நூற்றாண்டு பிற்பகுதி, இடைப்பகுதி அப்படி பிற்பகுதி அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. மு ராகவையங்கார் மட்டும் ஆறாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கலைக்களஞ்சியம் சில நூல்களும் ஆறாம் நூற்றாண்டு அப்படிங்குது. ஆனா காலம் அப்படிங்கிறப்ப பெரும்பான்மை கருதி ஏழாம் நூற்றாண்டின் பிற்பகுதி அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். பிரபந்தங்கள் இவர் எழுதிய நூல்கள் அப்படின்னு பார்க்கிறப்ப நான்முகன் திருவந்தாதி என்னும் நூறு வெண்பாக்கள் கொண்ட நூலையும், திருச்சந்த விருத்தம் என்ற நூற்றி இருபது வெண்பாக்களை கொண்ட மன்னிக்கணும் விருத்தப்பாக்களை கொண்ட நூலையும் இயற்றியுள்ளார். நான்முகன் திருவந்தாதி வெண்பா, திருச்சந்த விருத்தம் விருத்தப்பா. இவை இவர் கும்பகோணத்தில் யோகத்தில் ஆழ்ந்திருக்கும் காலத்தில் யோகத்தின் பயனாக வெளிவந்தன. இவை நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் முறை முறையே முதலாயிரத்திலும் மூன்றாவது ஆயிரத்திலும் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. இவருடைய பிரபந்தங்கள் தான் முதன் முதலில் வேறு தெய்வங்களுக்கு மேலாக திருமாலை உயர்வாகச் சொல்லியவை. இவருக்கு முன் தோன்றிய முதலாழ்வார்கள் சமரச பான்மையுடன் சிவனையும் உயர்வாகச் சொல்லியவர்கள். பரமயோகி அப்படிங்கிறாங்க. இளமையிலேயே பரஞான முதிர்ச்சி பெற்று பரம யோகியாக விளங்கியவர். உண்மை தத்துவம் என்னவென்று அறிய முயன்று சாக்கியம், சமணம், சைவம், நாத்திகம், வேறு மத வே வேத மறுப்பு அந்த கொள்கைதான் நாத்திகம்ங்கிறாங்க உட்பட ஒவ்வொரு சமயமாக புகுந்து ஆராய்ந்தார். சைவ சமயத்தை சார்ந்திருக்கும் போதுதான் திருமயிலையில் பேயாழ்வாரை ஆசிரியராக பெற்றார். பக்தியில் தலை சிறந்தவராக இவர் விளங்கியதால் பக்தி சாரர் அப்படின்னு சொல்லி இவருக்கு பெயர் பெறாரு. சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் செய்தி நமக்கு தெரியும். திருவேகா தலத்தில் கணிக்கண்ணனோடு திருமழிசை ஆழ்வார் சிறிது காலம் தங்கி திருவேகாவில் குடிகொண்டுள்ள இறையராகிய யாதோத்காரிக்கு கைங்கரியம் செய்து வரலானார். அவ்வாறு இருக்கையில் அவர்களின் குடிலை தினமும் சுத்தம் செய்து வரும் கைமாறு கருதாத வயது முதிர்ந்த பெண்ணை அழைத்து ஆசியளிக்க விரும்பினார் ஆழ்வார். வேண்டுவன கேளென ஆழ்வார் கேட்க வயது முதிர்வால் ஏற்பட்ட இயலாமையையும் அதனால் தன்னுடைய சேவை முழுமையாமல் இருப்பதையும் கூற என்றும் இளமையாக இருக்கும்படி வரம் நல்கினார் ஆழ்வார். என்றும் எவ்வனமும் ஈடிலா எழிலும் பெற்ற அப்பெண்ணை கச்சி பகுதியில் அரசு புரிந்த பல்லவராயன் என்ற அரசன் விரும்பி மணம் புரிந்தான்.
பன்னாட்கள் கழித்து மாறாத தன் மனையாளின் யவனத்தின் காரணம் வினவ அப்பெண் ஆழ்வாரின் புகழை எடுத்துரைத்தார். அரசன் ஆழ்வாரின் சீடரான கணிக்கண்ணனிடம் தன் விருப்பத்தை சொல்ல ஆழ்வார் ஒரு நாளும் அரசனை நீ வற்ப ஆசைக்கு அருள மாட்டார் என்று பதிலளிக்க குறைந்தபட்சம் தன்னை ஏற்றி கவிதையாது பாடுமாறு கணிக்கண்ணனை வேண்ட அவர் நாராயணனை அன்றி எந்த நரனையும் பாடேன் என்று கூறி திருமாலை பாடினார். கோபமுற்ற அரசன் கணிக்கண்ணனை நகரை விட்டு வெளியேறுமாறு உத்தரவிட்டான். யாவும் கேள்வியுற்ற அவர் குறவர் அவருடைய குறவராகிய திருமழிசை பிரான் உம்முடன் நானும் வருவேன் என்று சொன்னதோடு மட்டுமில்லாமல் கச்சிப்பதி கோவிலுக்கு சென்று ஆண்டவனை நோக்கி அந்த கணிக்கண்ணன் போகின்றான், காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம், துணியுடைய சென்னா புலவன் யா புலவனும் போகின்றேன், நீயும் ஒன்றன் பையனாக பாய்ச்சுருட்டிக்கொள் என்று விண்ணப்பம் செய்தார். அப்பெருமானும் அப்படியே செய்து திருமழிசை பிரானை தொடர்ந்து சென்றார். இதை மறுநாள் அறிந்த அரசன் வருத்தமுற்று கணிக்கண்ணனை தேடிச் சென்று அவரையும் அவர் குறவரையும் கச்சிப்பதிக்கு திரும்பும்படி வேண்டிக் கொண்டனர். கணிக்கண்ணன் திருமழிசை பிரானை வேண்ட அவரும் ஆண்டவனை நோக்கி, கணிக்கண்ணன் போக்கொழிந்தான் காமரு பூங்கொச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம், துணிவுடைய சென்னா புலவனும் போக்கொழிந்தேன், நீயும் ஒன்றன் பையனாக பாய்படுத்து பாய் விரித்துக்கொள் படுத்துக்கொள்னு கொடுத்துருக்காங்க, விரித்துக்கொள் அப்படிங்கிறதா சரி என்று வேண்ட திருமகள் நாதனும் அவ்வண்ணமே செய்தார் என்பது வரலாறு. அவ்வாறு அவர்கள் ஒரு நாள் தங்கியிருந்த இடம் ஓர் இரவு இருக்கை என்று அழைக்கப்பட்டு இன்று மருவி ஓரிக்கை என்று அழைக்கப்பட்டு வருகின்றது. இத்துடன் திருமழிசை ஆழ்வார் அவர்கள் குறித்த செய்தியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் U G T R B நியமனத்திற்கான அனைத்து படப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.